சத்தான டேஸ்டான சிம்பிளா மணல் தக்காளி கீரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குக்கரில் 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கீரை குழம்புக்கு பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 10 பல் பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் தக்காளி வெங்காயன்றதால ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்த மணல் தக்காளி கீரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை சீக்கிரம் நல்லா வெந்துடும். இதை வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு கடைஞ்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும் ஜீரகம் சேர்த்தா. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மணல் தக்காளி கீரை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். Thank you.